வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு கருணையுள்ளம் கொண்ட மீனம் ராசி நண்பர்களுக்கான 2025 குரு பெயர்ச்சிக்கான பலனை இந்த அற்புதமான பதிவில் சிறப்பு பதிவாக பார்க்குறக்குங்க. இந்த பதிவு மீனம் ராசியில் வரக்கூடிய பூரட்டாதி, உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்திற்கான பதிவாக இந்த பதிவு நிச்சயமாக இருக்கும். சின்ன பதிவு தான், சுருக்கமாக தெளிவாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. guru பகவானை ராசிநாதனாக கொண்ட மீனம் ராசி நண்பர்களுக்கு சனி திசை நடக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த guru பயிற்சியில் கிரகநிலை எப்படி இருக்கும், guru பகவான் நட்சத்திர ரீதியாக பயணிக்கும் போது என்ன பலனை வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாரு, guru பகவான் வந்து இந்த பயிற்சி காலத்தில் வேலை, வியாபாரம், பெண்களுக்கான பலன் எப்படி இருக்குது, அரசியல்வாதி நண்பர்களுக்கு, மாணவர்களுக்கு இந்த guru பயிற்சி காலத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, பரிகாரம் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். இந்த பதிவு வந்து ஒரு முழுமையான பதிவு அப்படிங்கிறனால ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து மனம் வந்து தெளிவாகும். ஸோ அற்புதமான இந்த விசுவாவசு ஆண்டு 2025 மே மாதம் guru பகவான் வந்து பயிற்சி ஆகிறாரு. நடந்த இந்த guru பயிற்சியில் நம்ம ராசிநாதன் சகோதரஸ்தானத்தில் பயிற்சியாகி இருக்கிறாரு. இது வந்து மீனத்துக்கு மூணாம் இடம்னு சொல்லலாம். அதோட மீனத்தில் இது வந்து சுகஸ்தானமாகவும் பார்க்கப்படுது. இங்கு இருந்து தான் துலாத்தை ஐந்தாம் பார்வையாகவும் வேலை வியாபார ஸ்தானமான தனுசு ராசி ஸ்தானத்தை ஏழாம் பார்வையாகவும் பார்க்குறாரு. போகஸ்தானம்னு சொல்லக்கூடிய கும்பராசியை ஒன்பதாம் பார்வையாக guru பகவான் பார்க்குறாருங்க. இந்த guru பயிற்சியில் மீனராசிக்கு guru பகவானுடைய பார்வை பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது அஷ்டமஸ்தானத்தை ஐந்தாம் பார்வையாக guru பகவான் பார்க்கும் காலம் அப்படிங்கிறனால தற்போது சனி திசையின் காரணமாகவும் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளிலும் நீங்கள் பேசக்கூடிய பேச்சுவார்த்தைன்னு சொல்லி ஒரு இழுபறியான நிலை வந்து உருவாகக்கூடிய காலம் இருக்கும். செய்யக்கூடிய வேலைக்கான சூழ்நிலை நமக்கு கொஞ்சம் சாதகம் குறைவாக இருக்கிற மாதிரியான ஒரு மனநிலை சூழ்நிலை உருவாகுங்க. ஃப்யூச்சர் பிளான் எல்லாமே வந்து நம்மளுக்கு பெட்டராக சக்ஸஸ்ஃபுல்லாக சாதகமாக இருக்கும். ஆனால் இப்போ ப்ரெசண்ட்டில் வந்து எல்லாமே கொஞ்சம் இழுபறியாக இருக்கிற மாதிரி இருக்கும். வருமா வராதா அப்படிங்கன்னு நினச்ச அந்த பணம் கைக்கு வரும். விற்காத பழைய சரக்குகள் விற்பனையாகும். நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளும் அனைத்து வியாபாரங்களும் உங்கள் வாழ்க்கை துணையினுடைய முழு ஆதரவும் வந்து கிடைக்கும் காலமாக இருக்கும். அதோட தொழில் வியாபாரத்திற்கு தேவையான இயந்திர பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்தில் இருக்குது. நெக்ஸ்ட்டு தொழில் ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய ராசிநாதன் guru பகவான் அரசு வேலை, அரசு உதவி, அரசாங்கத்தில் பணிபுரிபவர்களால் உதவின்னு சொல்லி எல்லாமே நல்ல நேரமாக ஓரளவுக்கு இருக்கும். பெற்றோர்களுடைய ஆதரவு முழுமையாக அந்த காலத்தில் இருக்குங்க. பேச்சுவார்த்தை இல்லாத சொந்தங்கள், பேச்சுவார்த்தை இல்லாத உறவுகள், பேச்சுவார்த்தை இல்லாத நட்புகள் எல்லாமே சேரக்கூடிய நிகழ்வு நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சொந்த பந்தங்கள் மத்தியில் இதுவரை இல்லாத உங்கள் மீதான உயர்வான ஒரு நல்ல பெயர், புகழ் இதெல்லாமே வந்து அதிகமாகும்.
சுருக்கமாக சொன்னால் எண்ணங்கள் ஈடேறும் காலமாக இருக்கும். எண்ணியது எண்ணியபடி கைகூடும் காலமாகவும் இருக்கும். இது எதில் அப்படின்னா தொழில், குடும்பம், உறவினர்கள் வழியில் எல்லாமே சாதகமாக இருக்குங்க. அடுத்ததாக 9ஆம் பார்வையாக guru பகவான் பார்க்கக்கூடிய பார்வை போகஸ்தானத்தை பார்க்குறாரு. நான் பொதுவாக வந்து சுகபோகஸ்தானம் அப்படின்னு சொல்லும்போது அந்த சுகம் அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு ஓரளவுக்கு மீனிங் தெரியும். இந்த போகம் அப்படிங்கிறதுக்கு நிறைய தெரியாது. இதில் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். யாரை பார்த்தாலும் போகஸ்தானம்னு சொல்கிறாங்க, நாமும் கேட்டுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் இருக்கும். இது வந்து தப்பில்லை, இது வந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். போகஸ்தானம் அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தில் 12வது வீடு அல்லது 12வது இடத்தை வந்து குறிக்கும். இது வந்து உறவினர்கள், பெட்ரூமு, நஷ்டம், அதே மாதிரி நம்ம தூக்கம், பொருள் விரயம், இது எல்லாம் சொல்லக்கூடிய இடமா அந்த இடம் இருக்குது. ஆனால் குடும்பத்தில், இல்லறத்தில் மகிழ்ச்சி, தொழில் வளர்ச்சி, பிள்ளைகளால் மகிழ்ச்சின்னு சொல்லி சந்தோஷம் வந்து இரட்டிப்பாகக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கும். அதுலேயுமே வந்து தேவையற்ற நெகட்டிவ் எண்ணங்கள் மறைந்து பாசிட்டிவ் மைண்ட் செட் வரக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு வருமானம், தொழில் வளர்ச்சி, லைஃப் ஸ்டைலில் சேஞ்சு எல்லாமே இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியில் வேலை, வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது நிதானம் அப்படிங்கிறது நாம் ஃபஸ்ட்டு கான்செப்டை வச்சுக்கணும். நிதானமாக பேசுகிறது, நிதானமாக நடந்துக்கிறது, வாடிக்கையாளர்கள்ட்ட வந்து நம்ம கவனமாக மரியாதையாக பேசுகிறது அப்படின்னு எல்லாமே இருக்கும். அதே மாதிரி அலைச்சல் நிறைய இருக்கும். இப்போ தான் வந்து நம்மளுக்கு நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை, வாடிக்கையாளர்கள் வந்து எப்படி மரியாதையாக நடத்துறது, இது எல்லாமே வந்து கற்றுக்க போகிறோம். கற்றுக்கிறது வந்து நம்ம பிஸ்னஸுக்கு பெட்டராக இருக்கும். நீங்கள் வேலையில் இருக்கிறீங்க அப்படின்னா வேலையில் வந்து இடமாற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் நீங்கள் இப்போ பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அந்த இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு சேஞ்ச் பண்ணலாம், அல்லது வந்து கடையை விரிவுபடுத்தலாம், அல்லது வந்து இன்னொரு ஊரில் புதுசாக பிரான்ச் பண்ணலாம். இந்த மாதிரியான நிறைய எண்ணங்கள் உருவாக்கக்கூடிய காலமாக இருக்கும். இடமாற்றம் செய்ய வேண்டி வரலாம் அப்படிங்கிறது அதில் மெயின் காரணமாக வச்சுக்கலாங்க. அதே நேரம் உடன் வேலை செய்வோர் மட்டுமல்லாது உங்ககிட்ட வேலை செய்வோரையும் அனுசரித்து செல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 10 ரூபாய்னாலுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பை வந்து நீங்கள் சரியாக பயன்படுத்தி அதுக்கு நீங்கள் கடினமாக உழைச்சி அதுக்கு நீங்கள் ரொம்ப மரியாதையாக நடந்துட்டால் அந்த காசுக்கு நீங்கள் உண்மையாக நீங்கள் வேலை செஞ்சீங்க அப்படின்னா முன்னேற்றம் அப்படிங்கிறது சூப்பராக இருக்குங்க. சனி திசை காலம் அப்படிங்கிறனால புது முதலீடு, அதுலேயுமே வந்து பெரிய முதலீடு, இதையெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் பணம் சார்ந்த பிரச்சனைகளை சமாளிக்க பேர் உதவியாக இந்த காலம் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறனால இது ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக நீங்கள் ஹேண்டில் பண்ண வேண்டிய காலம்னு நீங்கள் சொல்லாங்க. பெண்களுக்கான பலன் அப்படின்னு இந்த குருபெயர்ச்சியில் பார்க்கும்போது குடும்பத்திலும் சரி, நட்பிலும் சரி, எல்லாத்துலேயும் வந்து அனுசரித்து போகிறது உங்கள் மன அமைதிக்கு நல்லது. அதே நேரத்தில் நீங்கள் டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் இருக்காது. திருமணமாகாத சகோதரிகளுக்கு சின்ன சின்ன தடைகளை கடந்து திருமண பேச்சுவார்த்தை வந்து சக்ஸஸாக இருக்கும். அதே போல் நீங்கள் படித்த படிப்புக்கான வேலை கிட்டத்தட்ட வந்து அரசு வேலை கிடைக்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்குங்க. உடல் நலத்தில் அக்கறை காட்ட வேண்டிய காலமாகவும் இந்த சனி திசை காலம் இருக்கும். குருப்பெயர்ச்சி காலம் வந்து அதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் சின்னதாக கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்படிங்கிறனால கவனமாக அந்த நேரத்தை கையாள்வது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனமான காலமாக இருக்குங்க. இந்த காலம் மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா ஞாபக மறதி அதிகமாக உண்டாகக்கூடிய காலம் அப்படிங்கிறனால சற்று கடினமாக உழைச்சா வெற்றி நிச்சயம் அப்படிங்கக்கூடிய காலம் சூழ்நிலை உருவாங்க. தேவையற்ற நண்பர்களை தவிர்ப்பது சமுதாயத்தில் கெட்ட பேரை வாங்காமல் இருக்க உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விளையாடும் போது சரி, சைக்கிள் ஓட்டும்போது, பைக் ஓட்டும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்பா அம்மாவோட அறிவுரையை ஏற்று நடக்க வேண்டிய காலமாகவும் மீனம் ராசி மாணவர்களுக்கு இந்த காலம் இருக்கும். ஸோ நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்தீங்க அப்படின்னா இந்த சின்ன சின்ன அடிபடுறதை தவிர்க்கலாம். அதே நேரத்தில் கவனமாக படிச்சீங்க அப்படின்னா ஞாபக மறதியை வெற்றி கொண்டு ஒரு பெரிய நல்ல மார்க் வாங்குறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அரசியல்வாதி நண்பர்களை பொறுத்த வரைக்குமே எந்த வாக்குறுதியை கொடுக்குறதா இருந்தாலுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நீங்கள் வாக்குறுதி கொடுக்குறது நல்லது. ஏன்னா கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பொது வேலையில் எல்லாத்துலேயுமே வந்து அலைச்சல் இருக்கும்போது எல்லோரையும் அனுசரித்து போகிறது அப்படிங்கிறது அரசியலில் ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். கட்சி வேலை சார்ந்து நிறைய வெளியூர் பயணம் செல்ல வேண்டி இருக்கலாம். அதே போல் நிறைய அலைச்சலும் அப்படிங்கிறது நிறைய இருக்கலாம். இந்த காலம் உங்களோட செல்வாக்கை உயர்த்தி கொள்ளும் காலம் அப்படிங்கிறனால கால நேரம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணிக்க போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து உணர்ந்து செயல்பட்டால் உங்களுக்கு கட்சியில் மட்டும் இல்லை, நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை பிஸ்னஸ்லேயுமே வந்து ஒரு சூப்பரான வெற்றியை வந்து பெற முடியுங்க. இந்த குரு பெயர்ச்சிகள் கலைஞர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது நண்பர்களால் ஒரு பெரிய வாய்ப்பு, நல்ல அதிர்ஷ்டமான வாய்ப்பு உருவாகும். பண ரீதியாக உங்களுக்கு ஒரு சிரமங்கள் ஏற்பட்டாலுமே கிடைக்கிற வாய்ப்பை, கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிங்க. சின்ன வாய்ப்போ பெரிய வாய்ப்போ அதை நீங்கள் சரியாக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வெற்றி அப்படிங்கிற நிச்சயமாக இருக்கும். அதே போல் மாற்று பாலினத்தவரோடு பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதன் மூலமாக உங்களுக்கு நட்பெயர் கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் அடுத்தவங்களுக்கு நீங்கள் பணம் விஷயமாக நீங்கள் ஜாமீன் போடுறது, அதுக்காக பணத்தை வந்து ஏற்றுக்கிறதா நீங்கள் வாக்குறுதி கொடுக்குறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். அப்படின்னால நீங்கள் ஜாமீன் விஷயத்துக்கு நீங்கள் போகாதீங்க. இந்த குரு பெயர்ச்சியில் நட்சத்திர ரீதியாக guru பகவான் பயணிக்கும் காலம் மீனராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இந்த மே மாதம் 2025 மிருகசீரிச நட்சத்திரத்தில் guru பகவான் பயணிக்கக்கூடிய இந்த காலம் பணம், குடும்ப மகிழ்ச்சி இதெல்லாமே வந்து அதிகமாகும். பண வரவு அதிகமாகும். நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை தொழில்களுமே ஓரளவுக்கு ஒரு முன்னேற்றமான காலமாக இருக்கும். தொழில் சார்ந்து ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்து உங்களுக்கு புது ஆர்டர்கள் வர்றது உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியும் தொழில் வளர்ச்சியும் இருக்கும். குடும்பத்தில் வந்து கண்டிப்பாக புரிதல் உண்டாகக்கூடிய காலமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் தேவையற்ற சண்டைகள் வந்து ஒரு புரிதலோட உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப் கொண்டு போகிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குங்க. அதே போல் அடுத்தது ஜூன் 2025 ஆகஸ்ட் வரைக்குமே திருவாதிரை நட்சத்திரத்தில் guru பகவான் பயணிக்கக்கூடிய இந்த காலம் பண விஷயத்தில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் நீங்கள் ஒரு பக்கம் பணம் வெளியே கொண்டு போகிறீங்க, மதிப்புமிக்க பொருட்கள் கொண்டு போகிறீங்க, டாக்குமெண்ட்ஸ் ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கும். அடுத்தவங்க கடனுக்கு பொறுப்பேற்றுக்கிறது அப்படிங்கிறது அந்த கடனை வந்து முழுசாக நீங்களே கட்டுற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் பணம் கையிருப்பு அப்படிங்கிறது சுப செலவாகவோ வண்டி வாகன ரீதியாகவோ அந்த கையிருப்பு குறையும். அதோட இழுபறி அலைச்சல் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் வந்து கண்டிப்பாக மீனராசி இருக்குங்க. செப்டம்பர் 25 முதல் 2026 மே மாதம் வரைக்கும் புனர்பூச நட்சத்திரத்தில் guru பகவான் பயணிக்கிறாரு. இந்த காலத்தில் தான் வந்து guru வக்கரப்பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. இந்த செப்டம்பர் டு 2026 மே வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செயலையுமே யோசித்து நீங்கள் செயல்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதுபோல் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய், பூனை இதெல்லாம் வந்து கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விஷப்பூச்சிகள் கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கால்நடைகள்கிட்ட வந்து அடி உத வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மறைமுக எதிரிகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட லைஃப் வந்து ஒரு மாதிரி மனக்குழப்பத்தில் தடுமாற்றத்தோடு போகிற மாதிரி இருக்கும் இந்த 2025 செப்டம்பர்லேருந்து மே மாதம் வரைக்கும். இந்த இடைப்பட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா guru பகவானுடைய வக்கர பயிற்சி இருக்குது. இந்த வக்கர பயிற்சியில் என்ன ஆகுனா guru பகவான் பின்னோக்கி வரும்போது இந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து மறுபடியும் எகைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. இந்த guru பெயர்ச்சி மீனராசிக்கு நன்மையாக தீமையாக, இதில் என்ன நன்மை இருக்குது, இது எதில் நாம் கவனமாக இருக்குன்னு பார்க்கும்போது நிறைய பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகிற மாதிரி இருக்கும். நன்மைனா அந்த நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகிறது. அதே போல் வெளியூர் வெளிமாநில பயணம் வந்து ஆன்மீகம் சார்ந்தோ உங்கள் பிஸ்னஸ் சார்ந்தோ நீங்கள் வெளியூர் வெளிமாநில பயணம் செல்கிறது இதெல்லாமே இருக்கும். இதில் என்னது எதில் வந்து நம்ம கவனமாக இருக்கணும்னு பார்க்கும்போது கணவன் மனைவியினுடைய பரஸ்பர அன்பில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சண்டை சச்சரவு வரும்போது அது வந்து விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி குடும்பத்துலேயும் சரி, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, பொறுப்புகள் வந்து அதிகமாகும். அந்த பொறுப்பை உணர்ந்து நீங்கள் நடந்துக்கும் போது உங்களுக்கு லைஃபுங்கிறது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த குருபெயர்ச்சி காலத்திலும் சரி, இந்த நடப்பு சனி திசை காலத்திலும் சரி, என்ன வழிபாடு செஞ்சால் இந்த காலத்தை லைஃப்பை வெற்றிகரமாக கொண்டு போகலான்னு பார்த்தா சனிக்கிழமை தோறும் சனி பகவான் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு இந்த சனி திசை காலத்தில் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்ததாக நம்ம guru பகவான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நீங்கள் சேர்த்து செய்யும்போது நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் எல்லாமே குறைஞ்சி வாழ்க்கையை வந்து ஒரு லைஃப் ஒரு பீஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கு இந்த வழிபாடு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குங்க. பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் இது சனி திசை காலம் அப்படிங்கிறனால உடல் ஊனமுற்றோருக்கும் ஆதரவற்ற மக்களுக்கும் நீங்கள் உடைதானம், உணவு தானம், முதியோர்கள் இருந்தால் அவங்களுக்கு தேவையான மருத்துவ செலவு, கம்பளி வாங்கி தரது, இந்த மாதிரி உங்களால் முடிஞ்சால் நீங்கள் செய்யலாம். நான் கண்டிப்பாக செய்யணும்னு கட்டாயமாக சொல்லலை. உங்களால் முடிஞ்சால் இந்த உதவிகள் வந்து செய்யும்போது நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலையை இறைவன் நமக்கு சாதகமாக மாற்றி தருவார். அப்படிங்கிறனால பிரதிபலன் பார்க்காம இந்த உதவிகள் நீங்கள் செய்யுங்க. ஸோ உங்களுக்கு லைஃப் அப்படிங்கிறது ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. இது வந்து சனி திசை காலம், குருபெயர்ச்சி அப்படின்னெல்லாம் நீங்கள் யோசிக்காமல் நீங்கள் எப்பவுமே வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்கும்போது எல்லாமே நமக்கு பாசிட்டிவாக நடக்கும் அப்படிங்கிறத முதல்ல நம்புங்க. இறை வழிபாட்டில் மனதை வந்து முழுமையாக நீங்கள் செலுத்துங்க. தினமும் ஒரு மெடிடேஷன் பண்ணுறது, யாராவது ஒருவருக்கு ஒரு உதவியாக தினம் இருக்கிறது, இது எல்லாமே வந்து சனி திசை காலத்தில் நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குங்க. நண்பர்களே, இந்த பதிவு மீனம் ராசி நண்பர்களுக்கான குருபெயர்ச்சிக்கான பலன் உங்களுக்கு ஒரு பொது தகவலாக இருந்தாலுமே, எவ்வளோதான் நியரஸ்ட்டாக இருந்தாலுமே முக்கியமான முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கங்க. உங்கள் குடும்பத்தாரோட சுய ஜாதகம், உங்களோட சுய ஜாதகத்தை செக் பண்ணிட்டு எந்த வேலையுமே நீங்கள் செய்யலாம். இந்த பதிவு நிச்சயமாக அந்த குருபெயர்ச்சிக்கான வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வான பதிவாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் கண்டிப்பாக பண்ணிக்கங்க. உங்களுக்கு கருத்துக்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மீனம் ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தில் எத்தனாவது பாதம் அப்படிங்கிறது நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.